வணக்கம் நேயர்களே, இது மக்களோடு Jaya Plus. விளம்பர திமுக ஆட்சியில் நாள்தோறும் மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், இன்னல்களை அலசுவதுடன் தீர்வை நோக்கிய முயற்சியாகவும் களமிறங்கியுள்ளோம் நாங்கள். தற்போது விழுப்புரம் தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே தளவானூர் அணைக்கட்டு உடைந்து நான்கு ஆண்டுகளாகியும் புதிய தடுப்பணை கட்ட நடவடிக்கை எடுக்காத விளம்பர அரசின் மெத்தன போக்கால் விழுப்புரம், கடலூர் மாவட்ட விவசாயிகளும் மக்களும் சந்திக்கும் இன்னல்கள் மற்றும் அதற்கான தீர்வுகள் குறித்து விரிவாக அலச உள்ளோம். இதற்காக களத்திலிருந்து இணைகிறார் நமது செய்தியாளர் பரணிராஜ். விழுப்புரம் அருகே தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே இருந்த தளவானூர் அணைக்கட்டு உடைந்து நான்கு ஆண்டுகளாகியும் புதிய அணை கட்ட விளம்பர அரசு நடவடிக்கை எடுக்காததால் விழுப்புரம், கடலூர் மாவட்ட விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து களத்திலிருந்து கூடுதல் தகவல்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் பரணிராஜ். பரணிராஜ், மனிதனின் அத்தியாவசிய தேவைகளில் மிகவும் முக்கியமானது தண்ணீர். குடிநீர் மட்டுமல்ல, விவசாயம், கால்நடை பராமரிப்பு என அனைத்திற்கும் மூலாதாரமாக இருப்பது தண்ணீர். இதனால்தான் தெய்வ புலவர் வள்ளுவர் கூட நீரின்றி அமையாது உலகு என சொல்லியிருக்காரு. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தற்போதைய சூழலில் தமிழ்நாடு தண்ணீருக்காக அண்டை மாநிலங்கள் கையேந்தி நிற்கும் அவலத்தில் தான் இந்த திமுக அரசு மக்களை வைத்திருக்கிறது. இதற்கு காரணம் சரியான இந்த நீர் மேலாண்மையில் சரியான திட்டமிடல் இல்லாதது இந்த திமுக அரசின் மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக மக்கள் வந்து முன்வைத்து வருகிறார்கள். இந்த நிலையில் தற்பொழுது நீங்கள் நின்றிருக்கக்கூடிய பகுதியில் இந்த தண்ணீர் பிரச்சனை, இந்த அணைக்கட்டு உடைந்து நான்கு ஆண்டுகளாகியும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என மக்கள் சொல்கிறார்கள். இதனால் மக்கள் சந்தித்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, மக்கள் என்ன சொல்றாங்க, முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
அதாவது தமிழகத்தில் ஓடக்கூடிய ஆறுகளில் மிகப்பெரிய ஆறான தென்பெண்ணை ஆற்றின் ஒவ்வொரு பருவமழையின் போதும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அதன் மூலம் பல லட்சக்கணக்கான டிஎம்சி தண்ணீர் கடலுக்குள் சென்று வீணாகி வருகிறது. இப்படி யாருக்கும் பயன்படாமல் வீணாகி வரும் தண்ணீரை சேமித்து வைத்து அதன் மூலம் விவசாயத்திற்கும் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதற்கும் குடிநீருக்கும் உபயோகப்படுத்தும் வகையில் தடுப்பணை கட்ட வேண்டும் என்று இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக விழுப்புரம் மாவட்டத்தை சேர்ந்த விவசாயிகளும் பொதுமக்களும் கோரிக்கை வைத்து வந்தனர். இந்த கோரிக்கையினை ஏற்றுத்தான் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு விழுப்புரம் மாவட்டம் தளவானூர் அருகே தளவானூருக்கும் கடலூர் மாவட்டம் ஏனதிரி மங்கலத்திற்கும் இடையே செல்லக்கூடிய தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கே கிட்டத்தட்ட நானூத்தி முப்பத்தி ஐந்து மீட்டர் அளவிற்கு நீளத்திற்கு பத்தடி உயரத்தில் தடுப்பணை கட்டப்பட்டது. இந்த தடுப்பணையின் மூலமாக, அதாவது தளவானூர் கரையோர பகுதியில் மூன்று மதகுகளும், கடலூர் மாவட்டம் ஏனதிரி மங்கலம் கரையோர பகுதியில் மூன்று மதகுகளும் என ஆறு மதகுகள் அமைக்கப்பட்டு இந்த தடுப்பணை கட்டப்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த அணைக்கட்டின் மூலம் வினாடிக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றும் விதமாகவும், ஆறு மதகுகளின் மூலம் வினாடிக்கு ஐந்தாயிரத்தி இருநூறு கன அடி தண்ணீர் வெளியேற்றும் விதமாகவும் இந்த கட்டப்பட்டிருந்தது. இதன் மூலம் விழுப்புரம், கடலூர் ஆகிய இரண்டு மாவட்டங்களைச் சேர்ந்த இருபத்தி நான்கு கிராமங்களில் இருக்கக்கூடிய எண்பத்தி ஏழு திறந்த வெளி கிணறுகளும் இரண்டாயிரத்தி இருநூறு விவசாய நிலங்களும் பாசன வசதி பெறும் வகையில் இந்த தடுப்பணை கட்டப்பட்டிருந்தது. இந்த தடுப்பணை கட்டி திறந்து வைக்கப்பட்ட ஒரு சில மாதங்களிலே, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் மூலம் கடலூர் மாவட்டம் ஏனதிரிமங்கலம் பகுதியில் இருந்த மதகுகள் உடைந்து சேதமடைந்தது. அதன் பிறகு நவம்பர் மாதத்தில், அதாவது அது அதே ஆண்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் மீண்டும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போது விழுப்புரம் மாவட்டம் தளவானூர் பகுதியில் கட்டப்பட்டிருந்த மூன்று மதகுகளும் உடைந்து சேதமடைந்தது. இப்படி உடைந்து சேதமடைந்த தடுப்பணையின் காரணமாக தென்பெண்ணை ஆற்றில் வெள்ள நீரின் வழித்தடம் மாறி கரை பகுதிகளில் அரிப்பு ஏற்பட்டு தளவானூர் ஊருக்குள் வெள்ளம் புகும் அபாயம் ஏற்பட்டதின் காரணமாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உடைந்த போதே தளவானூர் பகுதியில் இருக்கக்கூடிய மதகுகள் வெடி வைத்து தகர்த்து அகற்றப்பட்டது. அதாவது பாதி அளவுக்கு தான் இந்த தடுப்பணை வெடி வைத்து தக தகர்க்கப்பட்டது. மீதி பாதி அளவான அணைக்கட்டு தென்பெண்ணை ஆற்றின் குறுக்கிலேயே இருக்கிறது. இதன் காரணமாக வெள்ளப்பெருக்கு, பெஞ்சல் புயல் ஏற்பட்ட போது வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதின் காரணமாக தளவானூர் பகுதிக்குள் வெள்ள நீர் புகுந்து நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் மற்றும் இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களில் வெள்ளம் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனால் விவசாயிகள், பொதுமக்கள் தொடர்ந்து இங்கு அணைக்கட்டை, புதிய அணைக்கட்டை கட்ட வேண்டும் என திமுக அரசிற்கு கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். அதாவது பொதுப்பணித்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர், நீர்வளத்துறை அதிகாரி, மாவட்ட அமைச்சரான பொன்முடி, நீர்வளத்துறை அமைச்சரான துரைமுருகன் உள்ளிட்ட பலரிடம் தொடர்ந்து மனு கொடுத்தும் கூட நான்கு ஆண்டுகளாகியும் இதுவரை இந்த தளவானூர் தடுப்பணையை புதிய தடுப்பணை கட்டுவதற்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் செவிடன் காதில் சங்கு ஊதுவதை போல மௌனம் காத்து வருகிறது. இதனால் விவசாயிகளும் பொதுமக்களும் விவசாய பாசனத்திற்கு தண்ணீரின்றியும் குடிநீருக்கு தண்ணீரின்றியும் தொடர்ந்து நான்கு ஆண்டுகளாக கடுமையான பாதிப்புக்குள்ளாகி வருகின்றனர். இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நம்முடைய விவசாயிகள் இருக்கிறார்கள், அவரிடமே கேட்கலாம். வணக்கம் சார், இந்த தடுப்பணை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது? இந்த தடுப்பணை இப்போ உடைந்ததுனால என்ன பாதிப்புகளை நீங்க சந்திக்கிறீங்க?
இந்த தடுப்பணை வந்ததால் எங்களுடைய நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்தது. அதோடு குடி தண்ணீருக்கு வேண்டிய தண்ணீர் வசதி கிடைத்தது. விவசாய பாசனங்களுக்கு விவசாய பாசனங்களுக்கு இது வந்து மிகவும் உதவிகரமாக இருந்தது. இந்த தடுப்பணை இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உடைப்பு ஏற்பட்டதால் எங்கள் பகுதி முழுவதும் அன்றையிலிருந்து இந்த நான்கு ஆண்டுகளாக எங்கள் பகுதிக்கு தண்ணீர் கிடைப்பது மிகவும் சிரமமாக உள்ளது. அதாவது இதனை பயன்படுத்தி நாங்கள் எங்கள் விவசாய அது முழுக்க முழுக்க நாங்கள் விவசாயத்தையே நம்பியுள்ள கிராமங்கள். இந்த இடது பக்கம் எடுத்துக்கொண்டால் தளவானூர், தென்குச்சிபாளையம், திருப்பாச்சனூர், வேலியம்பாக்கம், அத்தியூர், சித்தாத்தூர் அந்த பகுதியிலே பூ பூவரசங்குப்பம் வரை நெடுகிலும் இந்த நீர் சென்று அந்த நெடுகிலும் உள்ள கிராமங்கள் நிலத்தினுடைய நீர்மட்டம் உயர்ந்து ஆடு மாடுகள் குடிப்பதற்கும் விவசாயிகள் விவசாயம் செய்வதற்கும் உதவியாக இருந்தது. அதே போன்று வலது கரை பக்கம் கடலூர் மாவட்டம் எனதிரிமங்கலம், கரும்பூர், உறையூர் அந்த பகுதி முழுவதுமே கிட்டத்தட்ட ஒரு இரண்டு பகுதிக்கும் ஒரு இருபது முப்பது கிராமங்கள் இதா இதை நம்பி நாங்கள் இருந்தோம். இந்த அணை கட்டினதால் இதை நம்பி இருந்தோம். அதனால் இந்த அணை உடை உடைப்பட்ட உடனே அதிலிருந்து இதுவரை நான்கு ஆண்டு காலமாக நாங்கள் மிகவும் சிரமம் அடைந்து வருகிறோம். இந்த அணையை கட்டுகிறேன் என்று சொல்லி கடந்த காலகட்டத்திலே பதினஞ்சு கோடி ஒதுக்கினார்கள், சீர் புனரமைக்கப்படும் என, அதுவும் அமைத்து தரவில்லை. அதன் பிறகு நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளை நீர்வளத்துறை அமைச்சர் திரு துரைமுருகன் அவர்களை சந்தித்து மனு அளித்தோம், பொன்முடியை சந்தித்து மனு அளித்தோம், பொதுப்பணித்துறை அதிகாரியை சந்தித்து மனு மனு அளித்தோம், மாவட்ட ஆட்சியரை சந்தித்து பல முறை மனு கொடுத்து நாங்கள் எல்லாம் ஒரு ஒரு நாள் இதற்காக சிறையே சென்றோம், சாலை மறியல் செய்து சிறையே சென்றோம். ஆனால் இன்று வரை எங்களுக்கு எந்த விதமான பலனும் அளிக்கப்படவில்லை. ஆனால் இந்த இது இது இந்த தடுப்பணையை திரும்ப சீர் செய்து தருவதற்காக இப்பொழுது ஒரு அறிக்கை விட்டுள்ளார்கள். எண்பத்தைந்து கோடி ரூபாயில் புனரமைக்கப்படும் என வாயால் தான் சொல்லியிருக்காரு தவிர இதற்கு ஒரு ஜீவோ இல்லை, இதற்கு பணம் ஒதுக்கீடு செய்யவில்லை. இந்த பட்ஜெட்ல மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அதாவது இந்த அணை கட்டுவதற்கு பணம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும், அல்லது விவசாயத்துறை அமைச்சர் அவர்கள் கருத்து கேட்பு கூட்டங்களில் கூட கூறியிருக்கின்றோம். அதாவது விவசாய பட்ஜெட்டிலாவது இந்த அணைக்கு நிதி ஒதுக்கீடு செய்து எங்களுக்கு இந்த அணையை மீண்டும் கட்டி கொடுத்து எங்களுடைய வாழ்வாதாரத்தை காக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து மனு கொடுக்குறீங்க, ஒரு ஒரு மாதமும் விவசாய கூட்டம் நடக்குது. அந்த விவசாய கூட்டத்திலே நீங்க வலியுறுத்திருக்கீங்க. தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் முதல் கொண்டு நீர்வளத்துறை அதிகாரிகள் முதல் கொண்டு அமைச்சர் வரைக்கும் நீங்க தொடர்ந்து வலியுறுத்திட்டு வரீங்க நாலு ஆண்டு காலமா. ஆனா இதை ஏன் நடவடிக்கை எடுக்காம மெத்தன போக்கோடு இருக்கிறதுக்கு காரணம் என்ன?
இது வந்து இது வந்து அரசனுடைய மெத்தன போக்கு தானே தவிர மீதி பொதுமக்கள் இதுல நாங்க எதுவுமே செய்ய முடியாது. நாங்க பொதுமக்கள் எங்களால் முடிந்தவரை செய்து விட்டோம். அதான் சொன்னேன், ஒரு நாள் சிறைக்கு கூட போய் வந்துட்டோம்னு சொல்லிட்டோம். இதுக்கு மேல நாங்க எங்களால் என்ன செய்ய முடியும்? எங்களால் இதுக்கு மேல எதுவும் செய்ய முடியாது ஐயா.
இன்னொரு விவசாயி இருக்கா, அவரோட கேட்போம். சார், இப்ப இந்த தென்பெண்ணை ஆற்று தடுப்பணை உடைந்து மூன்று முறை இது வரைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கு. நிறைய நீர் வீணா கடல்ல கலந்துருக்கு. எவ்வளவு நீர் கடல்ல கலந்துருக்கும்? இந்த தண்ணீரை தேக்கி வச்சிருந்தா என்ன அளவுக்கு உபயோகப்படுத்திருக்க முடியும்?
இந்த இந்த ஆற்றுல வருகின்ற தண்ணீரை தேக்கி வைத்தா கிட்டத்தட்ட நாற்பது கிராமங்கள் பயன்பெற்றிருக்கும். இது இந்த பக்கம் கடலூர் மாவட்டத்தில் ஒரு நூறு கிராமமும், விழுப்புரம் மாவட்டத்தில் ஒரு ஒரு ஐம்பது கிராமமும் கிட்டத்தட்ட ஒரு நானூறு ஏக்கர் அளவுக்கு இந்த பக்கத்தில் இருக்கிற விவசாயிகள் நல்லா பயன்பட்டிருப்பாங்க. இதுக்கு இந்த பகுதியில் இருக்கிற தண்ணி தேக்கினா தான் விழுப்புரம் நகராட்சிக்கு குடி தண்ணீர் கூட கொண்டு கொண்டு செல்ல முடியும். ஆனால் இங்கே இங்கே வீணாக போன தண்ணீர் மட்டும் ஓரளவுக்கு சொல்லணும்னா ஒரு நூற்றி முப்பது டிஎம்சி தண்ணி கடலில் போய் கலந்துருக்கு. இந்த தண்ணி இது சேமிச்சிருந்தாக்க இந்த பகுதியுடைய விவசாயம் மிக சிறப்பாக செழிப்பாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வறட்சி நிலைமைக்கு நாங்கள் மாறிட்டு இருக்கிறோம்.
இப்போ அந்த வறட்சி காலங்களில் அண்டை மாநிலங்களில் தொடர்ந்து கையேந்த வேண்டிய சூழ்நிலை இருக்கு. தண்ணீர் வேண்டும் அப்படின்னு சொல்லி கர்நாடகா, ஆந்திரா, கர்நா கேரளா போன்ற மாநிலங்கள்ல தொடர்ந்து கையேந்த வேண்டிய நிலை இருக்கு. ஆனா நம்ம நாட்டுல, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறுகள்ல தடுப்பணை, இது போன்ற தடுப்பணைகளை சீரமைத்து அடிக்க அதிக அளவுல கட்டியிருந்தாலே தண்ணீரை சேமித்து இருக்க முடியும். இதை ஏன் திமுக அரசு வந்து செயல்படுத்தலைன்னு நினைக்கிறீங்க?
இது அரசு விவசாயினுடைய நலன் கருதி அரசுன்னு சொல்லிக்கிறாங்க, வாய்மொழியில் தான் சொல்லிக்கிறாங்களே தவிர விவசாயிகளை நலன் காக்கணும்னா எல்லா ஆற்றிலையும் குறுக்கே பத்து கிலோமீட்டர் ஒரு இடத்துல தடுப்பணைகளை கட்டி நீரை தேக்கினால் மட்டும்தான் இங்கே விவசாயிகளுடைய நலன் பாதுகாக்கப்படும். அப்படிதான் தண்ணீரை நாம் சேமிக்க முடியும். அண்டை மாநிலங்களில் நாம் யாரும் நீர் ஆதாரத்தை தேவி தே நாடி செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. கடலில் கலக்கின்ற நீரை நம்ம தடுத்து நிறுத்தினாலே போதும். தடுப்பணைகளை கட்டி தடுத்து நிறுத்தினாலே போதும். அரசாங்கம் தான் இது முழு முயற்சி எடுத்து விவசாயிகளுடைய நலன் கருதி இந்த தடுப்பணைகளை முழுமையாக கட்ட வேண்டும். புதிதாகவும் கட்ட வேண்டும். சீர் உடைந்து போன தலவனூர் அணைக்கட்டையும் புதுசாக கட்டித்தர வேண்டும்.
இப்ப நம்ம இடையே வந்து தலவானூர் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்களான ஜெயசங்கர் என்பவர் இருக்கிறார். இந்த பெஞ்சல் புயல் காரணமாக இந்த ஊருக்குள், தலவானூர் ஊருக்குள் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்தது. அதே போல் இருநூறுக்கும் ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நிலங்களுக்குள் தண்ணீர் புகுந்தது. இந்த பாதிப்புகளை எப்படி எதிர்கொண்டாங்க அப்படின்றத கேட்கலாம். வணக்கம் சார், இந்த பாதிப்பு பெஞ்சல் புயலில் ஏற்பட்ட பாதிப்பின் போது என்னென்ன பாதிப்புகள் நீங்க சந்திச்சீங்க?
ஐயா ஐயா அதாவது முதல் பாதிப்பில் ஒரு நைட்டில் வெள்ளப்பெருக்கு எடுத்தது. இந்த ஊரே மூழ்கி போச்சு ஐயா. இந்த பள்ளிக்கூடம் தலவானூர் கிராமமே ரெண்டு பகல் ஒரு நைட்டு தண்ணியிலே மிதத்தோம். எல்லாம் முடியுது மக்கள் எங்கே இருந்தாங்க, முடிஞ்ச மக்கள்லாம் ஆடு மாடம் வச்சுருந்தாங்க. பள்ளிக்கூடம் மேட்டு போயிட்டோம். ரெண்டு நாளில் வந்து தண்ணி வடிவே இல்லை. யாரும் கண்களை தண்ணி வடிஞ்சு தான் பார்த்தாங்க, எல்லாம் சொன்னாங்க. அந்த சொன்ன நடவடிக்கையும் இது வரையும் செஞ்சு முடிக்கவே இல்லை. நாலு ஆண்டுகளாக இந்த ஒரு தடுப்பணை உடஞ்சி கட்டவே இல்லைங்க. ஏ கட்டுறா தே கட்ட பொன்முடி சார் வந்து ஐயா வந்து பார்த்துட்டு கட்டி முடிச்சுனாரு. இது வரையும் கட்டி முடிக்கவே இல்லை. இது வரையும் அவர் வரா சொல்றாரு, போயினே இருக்கிறாரு, அவ்வளோதான். இது வரையும் எங்களுக்கு வந்து முதல் தடுப்பானை அடுத்த பருவமழை வரத்துக்குள்ளே எங்களுக்கு தடுப்பானை கட்ட வேண்டிய அவசியம். எங்களுக்கு உயிருக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் ஐயா. மாண்புமிகு முதலமைச்சரை கையெழுத்து கும்பிட்டு வேண்டுகிறேன். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் கையெழுத்து கொடுக்கணும்.
இப்ப அத இப்ப வந்து இந்த பாதிப்பு எப்படி இருந்தது, எதனால பாதிப்பு ஏற்படுது?
தடுப்பானையை கட்டி தர வேண்டும்.
இப்ப தடுப்பணை வந்து ஒரு பக்கம் வெடி வச்சு தகர்த்தாங்க, மறுபக்கம் தகர்க்காம இருந்ததுனால தான் இந்த பாதிப்பு ஏற்படுது.
ஆமா ஆமா ஐயா, அந்த அந்த ரெண்டு கட்டங்களை உடைச்சது. இன்னும் ரெண்டு கட்டம் உடைச்சிருந்தாங்கன்னா தண்ணி எங்களை அவ்வளோ பாதிச்சு பாதிப்பு எங்களுக்கு வந்திருக்காது. அந்த ஒரு கட்டையை மட்டும் அந்த இதுல உடைச்சிட்டாங்க, மீதி உடைக்க விட்டு போயிட்டாங்க. அதனால அந்த தண்ணி பூரா தண்ணி எங்க பக்கம் தான் பள்ள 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 பகுதி. அதனால பூரா தண்ணியை வந்து இந்த பக்கம் சூழ்ந்தனால இந்த பள்ளிக்கூடமே இன்னும் பத்து அடி உயரம் த பள்ளிக்கூடத்து மேல, அதாவது பள்ளிக்கூடத்துல ஒரு ஐநூறு பசங்க படிக்க வேண்டியது. அன்றைய தினத்துல வந்து லீவு விட்டாச்சு. லீவு விடலைன்னா அந்த பசங்க கத்தி என்ன ஆகுது? எங்க அதாவது இந்த கரையோர மக்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு கிராம மக்கள் வசிக்கிறாங்க. எங்களுக்கு அது என்ன ஆகுது? இதுக்கு அவசியம் எங்களுக்கு தடுப்பணை கட்டி எங்களுக்கு கொடுக்கணும். அடுத்த பருவமழை வரதுக்குள்ள ஐயா, திரும்பி பருவமழை வந்தால் திரும்பி எங்களுக்கு உயிரே இருக்காது. இந்த பள்ளியமழை இருக்காது, நாங்களும் உயிர் யாருமே இருக்க முடியாது ஐயா. இந்த அடுத்த பருவமழை வரத்துக்குள் எங்களை கட்டித்தரமாக தாமனு கட்டுக்கொள்கிறோம்.
அதாவது ஜெயசங்கர் கூறியதை போல கரையோர பகுதிகளில் அரிப்பு ஏற்பட்டு ஊருக்குள் வெள்ளம் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியது. அடுத்த பருவமழைக்குள்ளாக இங்கு தடுப்பணை கட்டி தர வேண்டும், இல்லை என்றால் நாங்கள் எப்போது எங்கள் உயிர் பறிபோகுமோ என்ற அச்சத்துடனேயே வாழ்ந்து வரக்கூடிய சூழ்நிலை நிலவி வருகிறது என்று தனது கவலையை தெரிவித்திருக்கிறார்.
பரணிராஜ், அப்பகுதி மக்கள் இதுவரை நாங்கள் சென்று எங்களோட இந்த கோரிக்கை முன்வைக்காத இடமே இல்லை என்று அவர்கள் வந்து பதிவு செய்கிறாங்க. இதில் குறிப்பாக நம்ம கவனித்து பார்க்க வேண்டியது என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் முதல் முறையாக இந்த தடுப்பணையில் உடைப்பு ஏற்பட்ட பொழுது அங்கு தனது கட்சிக்காரர்களும் சென்று அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டவர் இதே மாவட்டத்தை சேர்ந்த தற்போதைய திமுக அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சரான பொன்முடி அவர்கள். திமுகவில் மூத்த அமைச்சராகவும் இருக்கிறார். ஸோ இவர் அப்பகுதி மக்கள் இந்த பிரச்சனை தொடர்பாக தங்களுக்கு தடுப்பணை வேண்டும் என்ற கோரிக்கையுடன் போகும் செல்லும் பொழுது அவர் சொல்கிற பதில் என்னவாக இருந்தது, இதற்கு குறித்து அந்த மக்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
அதாவது பொன்முடி தான் இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சரா இருக்காரு. அவர் ஏன் கட்ட நடவடிக்கை எடுக்கல? நீங்க பலமுறை மனு கொடுத்திருக்கீங்க, அவரை சந்திச்சு நேரடியாகவும் வலியுறுத்திருக்கீங்க. அவர் கட்டாதத்துக்கு என்ன காரணம்னு?
அது வந்து எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு எப்படி இது அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட இது அதிமுக ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதால போட்டு வச்சிருக்காங்களா என்னன்றது எங்களுக்கு தெரியாதுங்க. அதனால கூட இருக்கலாம். எங்களுடைய இது வந்து அணை கட்டி கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் விடா கோரிக்கை. இதற்காக நாங்கள் எவ்வளவு சிரமப்படணுமோ அவ்வளவு பட்டுட்டுங்க ஐயா. அதனால எங்களுக்கு வந்து இந்த ஆண்டிலாவது இந்த நிதிநிலை அறிக்கையிலாவது இதுக்கு பணம் ஒதுக்கீடு செய்து இந்த தடுப்பணையை கட்டி தர வேண்டும். இல்லை என்றால் எங்களுடைய வாழ்வாதாரமே பாதித்துவிடும். இந்த பகுதி மக்கள் அனைவருமே விவசாயத்தை மட்டுமே நம்பியுள்ள நாங்கள், வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது விவசாயத்தை தவிர. இங்க ஒரு இண்டஸ்ட்ரியோ ஒரு ஃபேக்டரியோ எதுவுமே இந்த பகுதியில் இல்லை. அதனால எங்க கிராமத்தில் இருக்க ஜனங்கள் பூரா பாதிப்படைகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆடு மாடுகள் மேய்ப்பது இதுதான் எங்க தொழில். இந்த தொழிலை வச்சுதான் நாங்கள் வந்து பிழப்பு நடத்திட்டு இருக்கோம். எங்க பிழப்பே கேள்விக்குறியாக உள்ளது.
அதாவது இந்த மாவட்டத்தை பொறுத்தவரை முழுக்க முழுக்க விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய மாவட்டம். எந்தவித தொழில் நிறுவனங்களோ தொழிற்சாலைகளோ எதுவுமே இல்லை. ஆகவே விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த மாவட்ட மக்களுக்கு இந்த தடுப்பணை என்பது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருந்தது. ஆனால் அந்த வரப்பிரசாதம் சற்று மாதங்களுக்கு கூட நிலைக்காமல் இடிந்து விழுந்து சேதமடைந்திருக்கிறது. தற்போது இடிந்து விழுந்திருக்கக்கூடிய இந்த தடுப்பணையை முற்றிலும் அகற்றிவிட்டு புதிய தடுப்பணையை கட்ட வேண்டும் என்று விவசாயிகள் தரப்பிலிருந்து தெரிவிக்கிறார்கள்.
பரணிராஜ், இந்த தடுப்பணை உடைந்ததன் காரணமாக ஏற்கனவே நீங்கள் குறிப்பிட்டீர்கள், இந்த பெஞ்சல் புயலின் போது மிகப்பெரிய ஒரு வெள்ளப்பெருக்கு கிராமங்களுக்குள் புகுந்து கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து சேதத்திற்குள்ளாகி இருக்கின்றன. இப்போதைய சூழலில் இதுவரை இந்த தடுப்பணை சீரமைக்கப்படாத சூழலில் மறுபடியும் பருவ காலம் வரும் பொழுது தற்பொழுது மீண்டும் இந்த வெள்ளப்பெருக்கானது ஏற்பட்டால் அதற்கான முன்னேற்பாடுகள் எதுவும் செய்யப்பட்டிருக்கிறதா? இது பற்றி அந்த மக்களிடம் கேட்டு பெறலாம்.
அதாவது இப்ப தடுப்பணை உடைஞ்சிருக்கு. இப்ப ஏற்கனவே பெஞ்சல் புயல்ல மூன்று மாதங்களுக்கு முன்பு பெஞ்சல் புயல்ல பெரு வெள்ளம் ஏற்பட்டது. இப்ப தடுப்பணை கட்டல்னாலும் வெள்ளம் ஏற்படாத அளவுக்கு ஏதாவது தடுப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது பண்ணிருக்காங்களா? அதிகாரிகள் வந்து உங்களை பார்த்தாங்களா?
ஒரு அதிகாரி வந்தார் ஐயா, திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து அதிகாரி வந்தார். திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து நான் இருக்கிற வரையும் நான் இருக்கிறதுக்குள்ள இந்த தடுப்பணையை எவ்வளோ என்னால் முடியுமோ அந்த அளவுக்கு நான் கட்டுறதுக்கு ஏற்பாடு நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஐயா வந்தார். ஒரு சாயந்தரம் ஒரு நாலு மணிக்கு வந்தார். அதை சொல்லிட்டு போனாதான் திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து வந்தார். அவர் பேர் எனக்கு தெரியாது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தார்.
அடுத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை ஏதாவது எடுத்திருக்காங்களா? தடு
அது அன்னைக்கு ஒரு நாள் சொல்லிட்டு போனாரே தான், திரும்பி அதுல இருந்து இன்னும் வரவே இல்லை. அவர் சொன்னார், நான் போறதுக்குள்ள என்ன நான் கட்டத்தை ஏற்பாடு பண்றேன் அப்படின்னு ஒரு ஆறுதல் சொன்னார கோசம் இது வரையும் அந்த இது நடக்க எடுக்கல.
அவர் ஜெயசங்கர் தெரிவித்தது போல அன்று மட்டும், அதாவது பாதிக்கப்பட்ட நாள் அன்று மட்டும் அதிகாரிகள் இவர்களை சமாதானம் செய்யும் வகையில் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படி என்று தெரிவித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அதன் பிறகு கிட்டத்தட்ட மூன்று மாதங்கள் ஆகியும் இதுவரை அதிகாரிகளோ அல்லது திமுக எம்எல்ஏவோ அமைச்சரோ கூட இந்த பகுதியில் எட்டி கூட பார்க்கவில்லை. அதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயமாக கருதப்படுகிறது. இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் கூட கிடைக்கவில்லை. விவசாய நிலங்களுக்கான நிவாரண தொகையும் இதுவரை வழங்கப்படவில்லை. இதனால் அணைக்கட்டின் காரணமாக அணைக்கட்டு உடைந்து சேதமடைந்து விவசாய பாசனத்திற்கு தண்ணீரின்றி அவதிப்படக்கூடிய இந்த சூழ்நிலையில் வெள்ளத்தாலும் பாதிக்கப்பட்டு பொதுமக்களும் விவசாயிகளும் தொடர்ந்து நொந்து நூலாகி கூடிய சூழ்நிலை தான் இங்கு நிலவி கொண்டிருக்கிறது.
விவசாயத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட நாற்பது கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் இந்த தடுப்பணைக்காக நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் பிரச்சனையை மக்கள் மத்தியில் கொண்டு வந்ததற்காக நன்றி பரணிராஜ். இந்த இந்த தடுப்பணை பிரச்சனையை பொறுத்த மட்டில் பார்த்தோமானால் தளவானூர் பகுதியில் இரண்டாயிரத்தி இருபது அக்டோபரில் தொடங்கி வைக்கப்பட்டது. இது அடுத்த வெறும் மூன்று மாதங்களிலேயே, அதாவது ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே ஒரு பகுதியில் உடைப்பு ஏற்பட்டு அடுத்த ஒன்பது மாதங்களிலேயே நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அடுத்த மற்றொரு மதகுகளிலும் உடைப்பு ஏற்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளாக இப்பகுதி மக்கள் இந்த தடுப்பணையை சரி செய்து கொடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அம்மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சரும் கூட இது இந்த மக்களை கண்டுகொள்ளவில்லை என்பது அவர்கள் சொல்வதிலிருந்து தெளிவாக நமக்கு ஊர்ஜிதமாகிறது. அது மட்டுமில்லாமல் அடுத்த பருவமழை வருவதற்குள்ளாக இந்த தடுப்பணையை சீரமைத்து கொடுத்தால் மட்டுமே தங்களால் தங்களது வாழ்வாதாரம் பாதிக்க பாதிக்கப்படாமல் இருக்கும் என்றும், அது மட்டுமல்லாது ஏற்கனவே பெஞ்சல் புயலில் இந்த தடுப்பணை உடைந்ததன் காரணமாக மிகப்பெரிய வெள்ளப்பெருக்கில் அப்பகுதி மக்கள் சிக்கியதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக மக்களுக்கு மக்கள் வந்து இந்த அரசுக்கு தெரிவிப்பது மக்களுக்கான அரசாக இதுவரை செயல்பட்டதில்லை. ஆனால் தற்போது நான்கு ஆண்டுகளாக தங்களது கோரிக்கையை செவி கொடுத்து கேட்காமல் இருக்கக்கூடிய திமுக அரசு இதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை இந்த Jaya Plus மக்களுடன் Jaya Plus நிகழ்ச்சியின் வாயிலாக பதிவு செய்து கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இப்படி மக்கள் தினந்தோறும் அல்லல் படக்கூடிய மக்கள் பிரச்சனைகளை ஆட்சியாளர்களுக்கு கொண்டு செல்லும் ஒரு முயற்சியில் இந்த மக்களோடு Jaya Plus நிகழ்ச்சி களம் கண்டிருக்கிறது. நாளை மற்றொரு மக்கள் பிரச்சனையோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.